என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சிறுகனூர் பகுதியில் தமிழக முதல்வரின் சிறப்பு திட்டமான மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நடைபெற்றது. தமிழக முதல்வரின் சிறப்பு திட்டமான மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் ஆட்சியர் பிரதீப்குமார் அறிவுறுத்தலின்படி மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கொனலை ஊராட்சியில் ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகில் இன்று சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மக்களிடம் மனுக்கள் பெற்று உடனடியாக தீர்வு காண அதிகாரிகளுக்கு உத்தரவு தெரிவித்தார். மேலும் முகாமில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, எரிசக்தித்துறை உள்ளிட்ட பல துறைகளை சார்ந்த அதிகாரிகள் முகாமில் கலந்து கொண்டனர். இம்முகாமில் கொணலை ஊராட்சியில் உள்ள மக்கள் தங்களது குறைகளை மனுக்கள் மூலமாக அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளிடம் அளித்து சென்றனர். மேலும் முகாமின் ஏற்பாடுகளை கொணலை ஊராட்சி மன்ற தலைவர் கீதா இளையராஜா செய்திருந்தார்.
அதற்கான மனுக்கள் தீர்வு காணப்பட்டுள்ளது. இப்பொழுது இரண்டாவது கட்டமாக தமிழகம் முழுவதும் இன்று மாண்பு முதலமைச்சர் அவர்களால் இது இத்திட்டம் துவக்கப்பட்டு இன்று திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் கொணலை கிராமத்தில் ஐந்து கிராம ஊராட்சிகளை உள்ளடக்கி இந்த திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இம்முகாமில் அந்த பதினாலு திட்ட பயனாளிகளும் மட்டுமின்றி மீதமுள்ள மனுக்களும் முதல்வருடன் முகவரி என்ற திட்டத்தின் கீழ் இணைக்கப்பட்டு அனைத்து மனுக்களும் உடனுக்குடன் பரிசீலிக்கப்பட்டு ஒரு மாத கால காலத்திற்குள் இதற்கான பதில் மனு.
இங்கே பாருங்க.
Chandra Konalai Chand Konalai John Peter Sirukanur Vellaiyammal Samudram Stella Mary Christuraj
Sir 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 sir.
அனைவரும் அவரவரது இருக்கையில் அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அண்ணா ஒரு நிமிஷம். அண்ணா அண்ணா அண்ணா
பட்டா காப்பி.
பட்டா காப்பி.
அந்தோணி சாமி. முடிய வந்தீங்கன்னா ஈஸியா இருக்கும்.
அண்ணா ரமேஷ்ண்ணா உட்காந்து உட்காந்தாலும் தெரியுறீங்க.
லூயிஸ் மேரி கிராமன் அந்தோணி ஜோசப் மீனாட்சி. நான் சொல்ற வருஷப்படி வாங்க. மீனாட்சி உதுமான் அலி.
ராமசாமி வாங்க, பாலகிருஷ்ணன் வாங்க, அங்கம்மாள் வாங்க, வாங்க,
அங்கே பாரும்மா. கேமரா கேமரா வருது.
பழனியாண்டி ராஜவேல் ராஜேந்திரன், தர்மராஜ், அம்மை அம்மையப்பன், அம்மையப்பன் யாருங்க? ஆ, இது
மகளிர்
அண்ணா அண்ணா அண்ணா
அடுத்து ரோஜா மகளிர் குழு பெரியமாணிக்கம் ஆறு லட்சம்.
வாங்க பாருங்க.
இளம் தென்றல் மகளிர் குழு அஞ்சு லட்சம்.
மக்களுடன் முதல்வர் இருக்கிறது. இது ரெண்டாம் கட்ட திட்டம் இன்னைக்கு நடைபெறுது அப்படின்னு ஆர்டிஓ சார் சொன்னாங்க. நல்லா சார் பிரம்மாண்டமாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸுக்கு அதிகாரிகள் தான் முழு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ப்ளஸ்ஸு நம்ம தலைவர் கொணல தலைவர் வந்து இளையராஜா வந்து மிகுந்த சிரமம். அதில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஒரு கோடி ரூபா மதிப்புள்ள இதுக்கு இன்னைக்கு வந்து நலத்திட்ட உதவிகள் வழங்குறாங்க. ஒவ்வொன்றா பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. விரைவில் நீங்கள் கொடுத்த அனைவருக்கும் தீர்வு பண்ணி கொடுப்பாங்க. காலையில் வந்து எனக்கு சொன்னது பதினொன்றரை மணிக்கு தான் முதல்வர் ஸ்டார்ட் பண்ணுறாரு, அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. பட் ஆனால் உங்களை வந்து முன்னாடியே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான வருத்தத்தையும் சாரியும் சொல்லிக்கிறேன். இது ஏன் தப்பு இல்லை.
இந்த முகாமில் கர்ப்பிணி பெண்களுக்கான ஊட்டச்சத்தை மேம்படுத்தும் விதமாக ஊட்டச்சத்து பெட்டகத்தை நமது பயன்பெறும் பயனாளிகள் ஸ்ரீபுவனா, ஜெக்ரூத், சுமித்ரா, காந்தி பிரியா, ராஜலட்சுமி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.